அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோஸ் ஒன்று போட்டிருக்கு, அதை பாருங்கள். அது வந்து ஜனவரி மாதத்துலேருந்து உண்டான பலன்களை தர மாதிரி இருக்குது. இன்றைக்கி இப்போ பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆவணி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பத்தொம்போது வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பஞ்சமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு ஏழு ஐம்பத்தைந்து வரைக்கும் ரேவதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி இரவு ஏழு ஐம்பத்தைந்து வரைக்கும் சித்தயோகமும் அதுக்கு பிறகு வந்து அமிர்த யோகமும் இருக்குது. அம்மன் வழிபாடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி தனிய நாளாக இருக்கிறனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தைந்துக்கும் இருக்குது. காலையில் நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோன்னா ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினைந்து வரை இருக்குது. மதியம் நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு. துர்கைக்கு விளக்கு போடுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. இன்றைக்கி ரேவதி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் காரியங்கள் செய்யலாம்? ஆனால் இன்றைக்கி வந்து தனிய நாளுங்கிறனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறனால விசேஷங்கள் செய்யலாம், ஆனால் புதிய காரியங்களை செய்ய வேண்டாம். பூப்படைந்த நீராட்டு விழா, பூ முடிக்கிறதுக்கு, பெயர் சூட்ட, காது குத்த, வேண்டுதல்களுக்கு கோயில் உணவு வழங்குறது, பூணூல் கல்யாணம் பண்ண, திருமணம், அதுக்கப்புறம் நகை வாங்கி அணியறது, விதை விதைக்க, பயணம் மேற்கொள்ள, குடமுழுக்கு, வீடு கட்ட துவங்கிறதுக்கு, அதுக்கப்புறம் மருந்து மாத்திரை சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு, குளம் வெட்டுறதுக்கு, நல்ல செயல் செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக தான் இன்றைக்கி ரேவதி நட்சத்திரம் இருக்குது. இப்போ சதுர்த்தி திதி காலையிலே இருக்கிறனால அந்த நேரத்தில் மந்திரம் செய்கிறது, ஆயுதம் தொடர்பான வேலைகளை செய்கிறது, நல்ல செயல்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய மாற்றமும் இல்லை. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து மேஷ ராசியில் இருக்கார். சிம்ம கன்னி ராசியில் சந்திராஷ்டமம் இருக்குது, உத்திர நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நிதானம், ரிஷப ராசிக்கு ஆர்வம், மிதுனம் வரவு, கடகம் பந்தயம், சிம்மம் இறை வழிபாடு, கன்னி உயர்வு, துலாம் அமைதி, விருச்சிகம் அனுகூலம், தனுசு புகழ்ச்சி, மகரம் கீர்த்தி, கும்பம் உயர்வு, மீனம் ஜெயம்.
இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி உங்களுக்கு பண வரவு ஜாலா சுமாராக இருக்கும். பசங்களால் செலவுகள் கொஞ்சம் அதிகம் செய்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒற்றுமை குறையாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி வேலையில் கூட இருக்கிறவங்கள விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற செயல்களில் இன்றைக்கி கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட அமைதி தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அமைதியாக பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட காரியங்களில் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக யோசித்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட வேலைகளை இன்றைக்கி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போக வாய்ப்புகள் இருக்குது. அமைதியாக இருக்க என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சுமாரான வரவு தான் இருக்குது. ஆனால் பசங்களாலையும் குடும்பத்துக்காகவும் இன்றைக்கி வந்து தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண இழப்புக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட அமைதி இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு இன்றைக்கி கவனமாக இருக்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளில் சில விஷயங்களில் எச்சரிக்கையும் சில விஷயங்களில் நல்ல பலனும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஒரு நாளாக தான் இருக்கும். நீங்களும் காலையிலேருந்தே சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தேவையான தகவல்கள், அதே மாதிரி உங்களோட தகவல் தொடர்பு காரணமாக நிறைய வந்து நல்ல பலனை பெ பலனை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்களோட முடிவுகள் அது உங்களுக்கு உண்டான எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா கடினமான காரியத்தை கூட ஈஸியாக செஞ்சு முடிக்கிற துணிவு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. வேலையில் கீழே வேலை செய்கிறவங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. தொழில் சம்மந்தமான வங்கி கடன்கள் இன்றைக்கி ஈஸியாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகளில் முன்னேற்றங்கள் நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து புதுசாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான நன்மையை தரும். உங்களோட பணிகளை திறமையாக செய்கிறனால பாராட்டும் பேரும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி சந்தோஷமான நாளாக இருக்கும். தரமாக நேரம் அவங்க கூட செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஜாலியாக இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. கவலை எதுவும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பணத்தை வந்து எதிர்காலத்தில் திட்டத்துக்கு சேமிக்கிறது நல்லது. செலவுகளை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி சந்தோஷத்தை சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் பெருசாக எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொண்டாட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை உங்களோட ச பல காரியங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிங்க. குறிப்பாக புதுசாக கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாதீங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இது உங்களுக்கு இன்னொரு பொன்னான ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டு போவீங்க. அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களால் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட குறையக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை விஷயமாக வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் அமையும். அது வெளிநாட்டுக்கும் இருக்கலாம். திட்டம் தீட்டுறது நல்லது. வியாபாரத்தில் ஒற்றுமையாக செயல்பட்டு லாபத்தை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. கடன்கள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்கள் கிட்ட இருக்கிற நம்பிக்கை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த நாள் முழுக்க நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றிகளை பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி சம்பாத்தியமும் நல்லாயிருக்கும். உங்கள் கிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக, உறுதி காரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் லாபகரமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலை பார்த்திங்கன்னா சூழ்நிலை எல்லாமே மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களோட வேலைகள் எல்லாம் சரியாக நடக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி மேலதிகாரிகளோட பாராட்டு நல்லாவே இருக்குது. நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் அதே மாதிரி பெற்றோரோட இன்றைக்கி அன்பும் ஆதரவும் நல்லாவே இருக்குது. துணைக்கூட இன்றைக்கி நல்ல ஒரு உறவில் திருப்தியும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நி நிதி நிலைமை சூப்பராக இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமாக இருக்குது. செலவுகளையும் அனுபவித்து செய்கிற மாதிரி செலவு செய்வீங்க. இன்றைக்கி நாள் முழுக்க சந்தோஷமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முடிஞ்சலா முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறதோ தியானம் செய்கிறதோ நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு அனுபவிக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக நாளாக கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. கொஞ்சம் கவனமான நாளாக தான் இருக்குது. சில பிரச்சனைகளும் சில விஷயங்களில் நீங்களும் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கோயில் வழிபாடு, கோயிலுக்கு போகிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. கண்டிப்பாக போகணும். அதே உடம்பு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் மனசில் சலசலப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து அமைதியாக போகிறது நல்லது. வியாபார விஷயமாக புதிய முயற்சிகளில் யோசித்து முடிவு எடுக்கிறது நல்லது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு உங்களோட உறவினர்கள் தேவை அறிஞ்சு உதவுற மாதிரி இருக்கும். செலவுகள் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பெரிய மனிதர்களோட ஆதரவும் நட்பும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாக இல்லை. பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுத்தும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யலைன்னா பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. துணை கூட பார்த்திங்கன்னா உரசல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட நட்பாகவும் அனுசரிச்சியும் போகிறது நல்லது. அவங்கள புரிஞ்சிக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது நல்லது. அப்போ தான் வந்து புரிதல் அதிகமாச்சுன்னா உறவில் இணக்கம் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கூடுதல் செலவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வருந்தக்கூடிய மனநிலையில் இருக்கீங்க. கொஞ்சம் பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கால்வலி தோல்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து கொண்டு போகிறது அவசியம். எந்த ஒரு பிரச்சனையிலும் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பதட்டப்படாமல் அமைதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. நாள் முழுக்க அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி சிம்ம ராசி. இன்றைக்கி தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வர மாதிரி இருக்குது. காலையிலேருந்தே உங்களுக்கு ஏதோ ஒரு அசதியோ சோம்பேறித்தனமோ இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த வேலையும் செய்கிறதுக்கு விருப்பம் இல்லாத ஒரு மனநிலை, குழப்பங்கள் நிறைஞ்ச மனநிலையாக இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களில் தடைகள் இருக்கிறதுனால தூக்கி போட்டு போயிடுவீங்க. அதே மாதிரி வேலையிலையும் பார்த்தீங்கன்னா த கூட வேலை செய்கிறவங்களோட வீண் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தடுக்க தவிர்க்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக பண விஷயத்தில் கவனம். இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட இலக்குகளை அடைய முடியாதபடி தடைகள் இருந்தாலும் போராடியாவது உங்களோட இலக்குகளை அடையிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட முயற்சிக்கு உங்களோட உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதனால் வேலையை பற்றி கவலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையை மாற்றலாமான்ற ஒரு எண்ணமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்பில் குறைவு இருக்கிற மாதிரி இருக்கும். எதையோ இழந்தது மாதிரி உங்களோட மனநிலை இருக்குது. உங்களோட வெறுமையான மனநிலையை துணைக்கிட்ட காட்டினீங்கன்னா அது சிக்கலாகும். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் அதிகமான செலவில் இருக்கிறனால சேமிக்க முடியலன்ற வருத்தம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம், சளி இல்லைன்னா இருமல் போன்ற பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. பிபி ஏறாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த காரியத்தையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. மனசு பதட்டமாக இருந்தால் ஓய்வெடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களோட இருந்த மனச மனக்கசப்புகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகள் குறையிற மாதிரி இருக்குது. பசங்களோட உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி ஒரு சில நல்லதும் கெட்டதும் கலந்த நாளாக தான் இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறத யோசித்து எடுத்திங்கன்னா நல்லது. உங்களோட சூழ்நிலைக்கேற்ப உங்களோட புத்தியை யூஸ் பண்ண வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அதை யூஸ் பண்ணிங்கன்னா நாளை கொஞ்சம் உற்சாகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனையை கொஞ்சம் குறைக்க முயற்சிகள் செய்கிறது நல்லது. ஆன்மீக ஈடுபாடு இன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சில அனுகூலமான பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதன் மூலிமா உங்களோட மகிழ்ச்சி கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். நம்பிக்கையும் தெரியும். ஆனால் உங்களோட வேலைகளை தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். திட்டமிட்டு வேலை செய்ய வேண்டியது அவசியம். இன்றைக்கி துணைக்கூட கணவன் மனைவிக்குள்ளே துணைக்கூட நகைச்சுவையாக பேசி நாளை கொண்டு போகிறது நல்லது. அப்படி நாள் நகைச்சுவையாக போச்சுன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நெ நெருக்கம் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது. அதே மாதிரி சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா அதிக அளவில் சேமிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஓய்வு எடுக்கிறது, யோகா செய்கிறது, வெளியில் வாக்கிங் போகிறது மனசை வந்து ஆறுதலாக வச்சுக்கும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதன் மூலிமா பல நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகள், வியாபார வாய்ப்புகள் கிடைக்கும். சொத்துக்கள் சம்பந்தமான வழக்குகளில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உத்தியோகத்தில் வேலை பளு குறையும். அதே மாதிரி உறவினர்கள் வழியாக மன மகிழ்ச்சி தர செய்திகள் வரும். வீட்டு தேவைகள் இன்றைக்கி எல்லாமே பூர்த்தியாகும். குடும்பத்துலேயும் சந்தோஷம் கூடும். இன்றைக்கி உங்ககிட்ட வந்து நம்பிக்கையான அணுகுமுறை இருக்குது. அதே மாதிரி சிறப்பான முயற்சி உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தர வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இன்றைக்கி நாளை மகிழ்ச்சியாக கொண்டாட வாய்ப்புகள் இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சிறப்பாக பணியாற்றி தரமான பணிகளை செய்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்பாடு பேரும் பாராட்டும் பெற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யமும் உணர்வுகள் பூர்வமான புரிதலும் இருக்கும். அதே மாதிரி அப்பாவோட ஆதரவு நல்லாவே இருக்குது. அதன் மூலிமா ரெண்டு பேரும் துணையும் நீங்களும் சந்தோஷமாக நாளை செலவழிக்கிற மாதிரி இருக்குது. மனசில் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி சிலருக்கு பார்த்திங்கன்னா லோன் சாங்ஷனுக்காக வாய்ப்புகள் இருக்குது. அது மூலிமா இல்லைன்னா ஒரு ம ஒரு சிலர் பார்த்திங்கன்னா லேண்ட் விற்கிறதுக்கு மூலிமா முன்பணம் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இன்றைக்கி பதட்டமும் கொஞ்சம் எந்த ஒரு நாளில் பிரச்சனையும் இல்லாதனால ஆரோக்கியத்தில் பெரிய குறைபாடு கிடையாது. டென்ஷன் ஆகாமல் மட்டும் நாளை கொண்டு போனீங்கன்னா போதும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச காரியத்தை நினச்சபடியே செய்கிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி எடுத்து செய்வீங்க. பூ பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் ஒரு சிலருக்கு தீரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அரசு வழியில் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. வியாபாரம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கலவையான நாளாக தான் இருக்கும். சின்ன சின்ன நெகட்டிவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயலை ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இசை கேட்குறது இல்லைன்னா பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் உங்களோட மனசை ஈடுபடுத்துறது மனசுக்கு சந்தோஷத்தை தரும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி கவனக்குறைவு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட பணிகளில் தவறுகள் எதுவும் செய்யாமல் பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தவறான புரிதல் உங்களுக்குள்ளே இருக்குது. அதனால் துணக்கூட இன்றைக்கி கொஞ்சம் சில நெகட்டிவ் டைம்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி மனசளவில் நீங்கள் உங்களை தெளிவுபடுத்திக்கிட்டிங்கன்னா தொ துணக்கூட இன்றைக்கி ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத விஷயங்களுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வந்து கொஞ்சம் க கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு உஷ்ணம் சம்மந்தமாக தோல் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்கு தூக்கம் இல்லாதது தான் காரணம். நல்ல ஒரு ஓய்வு எடுக்கிறது அவசியம். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவை. அவசரப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உறவினர்களோட வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையக்கூடிய நாளாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகளும் தேவையில்லாத சண்டையும் இருக்கிற மாதிரி இருக்குது. வரவை காட்டிலும் இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் கொஞ்சம் அதிகமாகும். பெற்றோரோட மன ஆறுதல் வார்த்தைகள் மனசுக்கு கொஞ்சம் நம்பிக்கையை கொடுக்கும். இன்றைக்கி பணப்பற்றாக்குறை குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு பல சௌகரியங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டமாக உணரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இதை சமாளிக்க வேண்டியதுக்கு பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்ககிட்ட அமைதி இல்லாத உணர்வை தவிர்க்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு தியானம் பண்ணுறதோ கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் வேலைகளில் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி உணர்வுபூர்வமாக இல்லாமல் கோவப்படுற மாதிரி இருக்குது. அதனால் அமைதியாக பொறுமையாக போக வேண்டியது அவசியம். எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். அப்புறம் வருத்தப்பட வேண்டியது படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் அம்மாவோட ஆரோக்கியத்தில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்ச மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் தனுசு ராசி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் பலனும் இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி வந்து பொது காரியங்களுக்காக சின்ன தொகை செலவிடுற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பசங்க இன்றைக்கி ஓரளவுக்கு பொறுப்போடு நடந்துக்குவாங்க. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எல்லார் கூடயும் இன்றைக்கி அனுசரித்து போக்குற அணு அணுகுமுறை தேவை. அப்போ தான் உங்களோட செயல்களை ஈஸியாக செய்ய முடியும். அதே மாதிரி உங்ககிட்ட இன்றைக்கி தைரியமும் இன்றைக்கி உறுதியும் அவசியம் தேவைப்படுது. கணவன் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்காக கடின முயற்சி செய்வீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி வேலை விஷயமா சின்னதாக பயணம் இருக்கிற மாதிரியும் இருக்கும். அதுவும் நல்ல பலன் தர மாதிரி தான் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி அன்பாக பழகிறது நல்லது. வெளியிடங்களுக்கு போனீங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் கண்டிப்பாக போங்க. போனீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை தர மாதிரி இருக்கும், சந்தோஷத்தையும் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவும் இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சே பணத்தை பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. திடமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு நல்ல கலவையான ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு சாதகமான பலனும் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்க பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. பார்த்து நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உங்ககிட்ட நிதானம் தேவை. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு காரியத்தை கொ சொதப்பாதீங்க. வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திருமண முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. வேலையில் மேலதிகாரிகளை அனுசரித்து போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபார விஷயத்தில் பேச்சுவார்த்தைகளில் இன்றைக்கி கவனமோட பார்த்து வாக்கு கொடுக்கறது நல்லது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். இன்றைக்கி உங்களோட அனுசரணை எல்லா விஷயத்துலையும் தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல், எமோஷ்னலாக எடுத்துக்காமல் அமைதியாக போனீங்கன்னா உங்களோட கட்டுப்பாட்டில் எல்லாத்தையும் வச்சுக்க முடியும். இல்லைன்னா எல்லாருமே கைமீறி போகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை திறமையாக செய்ய முடியாது. கூட வேலை செய்கிறவங்களோட சின்ன சின்ன உரசல் இருக்கிற மாதிரி இருக்குது. அனுசரித்து போகிறதோ நட்பான அணுகுமுறையோடு போனீங்கன்னா உங்களோட வேலைகளை முடிக்க முடியும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணையை சமாதானப்படுத்தி நல்லுறவை மேம்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். அமைதியாக போனீங்கன்னா இன்னும் சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை வரவு கொஞ்சம் பற்றாக்குறையாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி இல்லைன்னா கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. இனிப்புகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போலினா பல விஷயங்களில் சிக்கல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். பொறுமையாக எல்லா விஷயத்துலேயும் அமைதி இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு வரவுகள் நல்லாவே இருக்குது. கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. தொழில் சம்பந்தமாக புதிய கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் அனுகூலமான பலன் கிடைக்கும். குடும்பத்தோட இன்றைக்கி வெளியூர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்போ இல்லைன்னா அதுக்குண்டான திட்டம் தீட்டத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு சௌகரியங்கள் நல்லாவே இருக்கும். மகிழ்ச்சியும் அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட விருப்பங்கள் முன் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நீங்கள் எடுக்கிற முக்கியமான முடிவுகளுக்கு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூடுதல் வேலைகள் இருக்குது. கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் உங்களோட பொறுப்புகளை கவனமாக மேற்கொள்கிறது நல்லது. திட்டமிட்டு வேலை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி அமைதியாக போகிறது நல்லது. போவீங்க. அதே மாதிரி ஜாலியாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட மனசு விட்டு உங்களோட கருத்துக்களை துணைக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கும் வரவு இருக்குது. ஆனால் வீடு ச கட்டுறது சம்மந்தமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கூடுதல் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது பயனு பயனுள்ள முதலீடாக இருக்கிறனால எந்த ஒரு கவலையும் இல்லை. த துணிஞ்சு அந்த வேலையை செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் மீனராசிக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களில் தடைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக இந்த நாளை இன்றைக்கி என்ஜாய் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய வீடியோஸ் போடணும்னு ஆசைகள் இருக்குது. நிறைய யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு. அதுக்கு உங்களோட உதவி தேவை. கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுறது எனக்கு உதவியாக இருக்கும். முயற்சி செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.